Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே. வசனமே.
Praise the Lord. விசுவாச குறித்து நிறைய வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ கீழ்ப்படிதலை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, ஃபெய்த் என்கிறதான அந்த வார்த்தையினுடைய மூல பாஷை எப்படி சொல்லுதுறான்னா, பிலீவிங் அண்ட் ஒபேயிங். விசுவாசிக்கணும், கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் பொழுதுதான் அந்த விசுவாசம் முழுமை அடைகிறதுங்க. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. பாருங்க, ஏசப்பா ஒரு நாள் அவர் கப்பலை போயிட்டு இருக்கிறாரு. திடீரென்று காற்றும் கடலும் பயங்கரமா கொந்தளிக்குது. அந்த சீஷர்கள்லாம் பயப்படுறாங்க. அப்போ ஏசப்பா எழுந்து காற்றையும் கடலையும் பார்த்து சொல்றாரு, இரையாதே, அமைதலாயிரு. அவர் சொன்ன பொழுது அப்படியே காற்றும் கடலும் கீழ்ப்படிந்து மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இதை பார்க்கிற சீஷர்கள் பயப்படுறாங்க. பாருங்க, மார்க் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்துல, அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே. காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படுகிறது. சூழ்நிலைகள் இன்றைக்கு உங்களுக்கு கீழ்ப்படியணும்னா நாம் என்ன செய்யணும்? நாம ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். பாருங்க, காற்றும் கடலும் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிந்தது. எப்படி? அவர் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தார். அதனால சூழ்நிலைகள் எல்லாம் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படுகிறது. பாருங்க, அவர் பரலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு ஏசப்பா வரப்போகிற நேரத்துல பிதாவை பார்த்து சொல்றாரு, எபிரேயரின் புஸ்தகம் பத்து ஏழுல, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன். பாருங்க, ஏசப்பா பிதாவை பார்த்து சொல்றாரு, உங்க சித்தத்தின்படி செய்ய நான் பூமிக்கு போறேன் ஆண்டவரே. அவர் பிதாவினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால பிதாவின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து அவர் வார்த்தைக்கு அப்படியே ஒபே பண்ணார். அதனால சூழ்நிலைகள், வியாதி, பிரச்சனை, போராட்டம், பேய், பிசாசு ஏசப்பா பார்த்து அப்படியே பயந்து நடுங்குது, அவருக்கு கீழ்ப்படியுது. இன்றைக்கு உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள், போராட்டம், பிரச்சனை, வியாதி, பயங்கள் எல்லாம் உங்களுக்கு கீழ்ப்படியணும்னா நீங்க ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு கீழ்ப்படியும். God bless you all.